ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க எல்லோரும் வந்து மேக்கப் போட்டு கிளம்பிட்டோமே அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து எங்கள் நாத்தனாருக்கு சீர் வைக்க தான் கிளம்பியிருக்கோம். நாங்கள் அப்புறம் வந்து எங்கள் மாமாவோட அண்ணன், அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் வராங்க. அவங்க வர்றது கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலையை நான் பார்க்க கிளம்பிட்டேன். அந்த வேலையை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு இருக்கும்போதே எங்கள் அக்கா வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே பாப்பாவை கொடுத்துட்டு ஜெராக்ஸ் போடுற வேலையெல்லாம் ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு முடித்தோடனே கிளம்பிட்டோம். கிளம்பி போய் டீ கடையில் சம்சாவும் டீயும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடித்ததும் அப்புறம் என்னென்ன பொருள் வாங்கணும், வரிசை வைக்கணும் அப்படிங்கிறனால எங்கள் மாமாவோட அண்ணன் வந்து வாங்கி வச்சுட்டாங்க. வாங்கி வச்சதும் கரும்பு மட்டும் ஏற்றணும். அந்த கரும்பு ஏற்றுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். இவங்க தான் வந்து மாமாவோட அண்ணன். வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆட்டோ வந்துடுச்சு. ஆட்டோவில் கரும்பு ஏற்றி போட்டுக்கிட்டு எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் நாத்தனார் வீடு. இது நாத்தனார் வீட்டுக்குள்ளே எங்கள் சித்தி போயிட்டாங்க. இவங்க வந்து நாத்தனார் பையன், இவங்க தான் நாத்தனார். இவங்க இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க ஸ்கூல் போயிருந்தனால அவங்க வரல. அவங்க மாமா மாமா வந்து பாப்பா வச்சுட்ருக்காங்க. போகும்போது கேசரி கொஞ்சம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வாங்கின திங்ஸ் எல்லாம் வச்சு எங்கள் மா நாத்தனாருக்கு என் பொண்ணும் என் பையனும் சீர்வரிசை கொடுத்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.